தஞ்சை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் புதிய தலைவராக பொறுப்பேற்று இருக்கும் திரு டி குமரன் தலைமையில் இன்று பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் முன்னாள் மாவட்ட தலைவர் டி ஆர் லோகநாதன், கும்பகோணம் மகன் மாநகராட்சி மேயர் சரவணன், மாவட்ட துணைத் தலைவர் சிவசங்கர், வழக்கறிஞர் செந்தில், மாவட்ட செயலாளர் கமல்ஹாசன், ஒருங்கிணைப்பாளர் தண்டாளம் சரவணன், நகர துணைத் தலைவர் சீனிவாசன் மற்றும் பெருந்திரளான காங்கிரஸ் நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதிய மாவட்ட தலைவருக்கு தலைவர் டி குமரனுக்கு அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். செய்தியாளர் வளங்கோவன், கும்பகோணம், தமிழ்நாடு டுடே.
எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் பதவியில் நான் திறம்பட தலைவர் பதவியில் திறம்பட பணியாற்றி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கும் இந்த காங்கிரஸ் பேரியக்க தோழர்களுக்கும் மக்களுக்கும் நல்ல முறையிலே பணியாற்றி காங்கிரஸ் நல்ல முறையிலே முறையிலே தமிழகத்திலே வருங்காலங்களிலே வளர்ச்சி பெற உறுதுணையாக இருப்பேன் என்று உங்களிடம் அன்புடன் தெரிவித்து நன்றி பாராட்டுகிறேன். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை மறு புனரப்பு புனரமைப்பு செய்து புத்துயிர் ஊட்ட அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் முன்முயற்சியால் எஸ் எஸ் சி என்ற திட்டத்தின் கீழ் அகில இந்திய மேலிட பார்வையாளர் வந்து ஆய்வு செய்ததன் அடிப்படையிலே இன்று அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய மல்லிகார்ஜுன கார்கே எம்பி அவர்கள் மற்றும் அன்னை சோனி சோனியா காந்தி எம்பி அவர்கள் நாடாளுமன்ற காங்கிரஸ் கட்சியின் நமது இந்திய தேசத்தின் வருங்கால பாரத பிரதமர் அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மற்றும் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி எம்பி அவர்கள் மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் எம்பி அவர்கள் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அருமை சகோதரர் கு செல்வ பெருந்தகை அவர்கள் மற்றும் மாநில துணைத் தலைவர் அன்பு சகோதரர் சொர்ணா சேதுராமன் அவர்கள், மாநில துணைத் தலைவர் எங்கள் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு அண்ணன் ஜி ராஜேந்திரன், நமது நாடாளுமன்ற உறுப்பினர் பெரும் மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் சகோதரி ஆர் சுதா அவர்கள் மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவராக திறம்பட பணியாற்றி இந்த கட்சிக்கு பெருமளவிலே நல்ல பணி செய்து கட்சியை வழிநடத்தி கொண்டிருந்த வழிநடத்த போகும் எங்கள் அருமை தலைவர் அன்பு அண்ணன் எனது ஆருயிர் அண்ணன் டி ஆர் லோகநாதன் அவர்கள் மற்றும் குடந்தை மாநகர காங்கிரஸ் மாநகர மேயர் சரவணன் முனைவர் சரவணன் மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் என் சிவசங்கர் அவர்கள் பரிந்துரையின் பேரிலே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியால் என்னை எஸ் எஸ் ஏ திட்டத்தில் தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவராக இன்று தேர்வு செய்துள்ளார்கள் என்பதை பெரும் மதிப்பிற்குரிய ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக விளங்கிக் கொண்டிருக்கும் பாசத்திற்குரிய அருமை நண்பர்களே, உங்களிடம் நான் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் முன்னெடுத்துள்ள வழிகளிலே இதுவும் ஒரு முக்கியமான வழி.
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம், ஒரே ஒரு கால் போதும், உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜுகள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், இருபத்தி நான்கு மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க எஸ்ஆர் கேப் கன்னியாகுமரி.